மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக அந்த வகையில் இப்போ செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் 28/7/2025 அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை. ஆக 48 நாட்களுக்கு கன்னி செவ்வாயாக இருந்து பலன்களை எல்லாம் தரப்போகிறார். செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். சில ராசிகளுக்கு சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் அமையும். குறிப்பா ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கு சாதகமாகவும், மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் தரப்போகிறது. செவ்வாய் பெயர்ச்சியின் போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையோடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து செயல்படுவதும் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்து செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். இப்போ சிம்ம ராசியை பற்றி பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் அதிர்ஷ்டம் மற்றும் நாலாவது வீட்டின் அதிபதியாகும். சனி மற்றும் செவ்வாய் இரண்டாவது வீட்டில் இணைந்து செல்வாக்கின் காரணமா குடும்பத்தில் அமைதி காக்க வேண்டும். நீங்கள் பேசுகின்ற பொழுது பேச்சில் கவனமாக இருங்கள். விலையுயர்ந்த பொருட்கள் திருடு போகாமலும் காணாமல் போகாமலும் இருக்க ஒருவர் கவனமாக கண்காணிக்க வேண்டியது மிக மிக அவசியம். கண் அல்லது வாய் சம்பந்தமான நோயோ அல்லது பிரச்சனையோ ஏற்படாமல் இருக்க உணவு விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் மனதை இன்னும் அதிகமாக கட்டுப்படுத்த வேண்டும். இதனால உங்கள் விஷயத்துல கவனம் செலுத்த முடியும்.
கேது ராசியில் அமர்ந்து பலன் தந்த செவ்வாய் இரண்டாம் வீடான கன்னியில அடியெடுத்து வைத்திருப்பது ஓரளவு நற்பலன்களை கொடுத்தாலும் பாக்கியஸ்தானாதிபதி பகை வீட்டில் அமர்வது அவ்வளவு நற்பலன்களை கொடுக்காது. உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லது. சிம்மராசியின் 12வது வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகியுள்ளார். இதனால் தேவையற்ற செலவுகள் மற்றும் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். எதிர்பாராத செலவுகள், பயணம் தொடர்பான செலவுகள் அல்லது திட்டமிடப்படாத வேலை மாற்றங்களை சந்திக்க நேரிடும். நீதிமன்றத்தில் ஏதேனும் சட்டமன்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தால் முடிவுகளை ஒத்திவைப்பது புத்திசாலித்தனமாகும். வெளிநாடு செல்ல திட்டமிடுபவர்களுக்கு இது நன்மை பயக்கும். இந்த பெயர்ச்சி மிகவும் சிறப்பானதாக இருக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். செவ்வாய் ராசிக்கு 9ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகம். தூர பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தலைமை பண்புகள் வெளிப்படும். மற்றவர்களுடன் நெருக்கமாக பழகவும். சமூகத்தில் மதிப்பு கூடும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பேச்சில் நிதானம் தேவை. உங்களுக்கு ஆண்டவன் நல்ல குணத்தையும் தர்ம சிந்தையையும் தான தர்மத்தில் நிறைந்த உள்ளமும் தந்திருந்தாலும் சில சமயங்கள்ல பிற மொழி கோட்பாடுகளையோ கேட்டு குடும்பத்துல பல கலகங்களை விளைவிக்கும் கொடூரமான கோபத்தை பாராட்டி மன நிம்மதியை இழந்து தவிப்பதுமாக வாழ்நாளை பாழ்படுத்தி வருகின்றீர்கள். இதுதான் இப்படி இருக்குன்னா நம்முடைய ராசி பலமும் நம்மை இந்த கஷ்டத்தை உள்ளாக்குகின்றதே என உணராமல் பல நஷ்டமான காரியங்களில் ஈடுபட்டு கைப்பொருளை தோற்று கடன்காரர்களுக்கு அஞ்சி திருடனை போல் தலைமறைந்திருக்கவும் உங்களுக்கு கிரகசாரங்கள் அமைந்துள்ளது. இதுதான் இப்படின்னா அதுக்கு பிறகு நீர்னாலோ நெருப்புனாலோ அல்லது வாகனங்களாலோ ஒரு கண்டமும் ஏற்பட இருப்பது கவலை தருகிறது. ஆனாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களது கூர்மையான புத்தியை கொண்டு நேர்மையாக நடந்து கொண்டால் அந்த கண்டங்களும் வண்டு போல பறக்கும். இந்த கவலைகள் இன்னும் 2 மாதம் நீங்கள் அடைய வேண்டி இருக்கிறது. அதன் பிறகு நல்ல கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்மை தரும். அதனால அந்த சமயத்துல குடும்பத்துல நல்ல காரியங்கள், கொடுக்கல் வாங்கல், விவகார உயர்ச்சியும், நோய் நீங்களும், மாடு மனை பால் பாக்கியமும் உண்டாகும். இருந்தாலும் உங்கள் குலதெய்வமாகிய அம்மனை வணங்கி வாங்க, தொழில ஆதாயமான வரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதாள பிரத்யங்கரா தேவிக்கு 51 எலுமிச்சம்பழை மாலை கோர்த்து உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை சொல்லி அந்த மாலையை கோர்த்து அந்த அம்மைக்கு மாலை சாற்றி வணங்கி வர உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும்.